பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு நற்செய்தி மூலமாக இயேசு ஆண்டவர் சொல்றாரு, அவரு ஒரு டீச்சர், கத்துக் கொடுக்கின்ற ஒரு ஆசிரியர். அவர் வருகிற வேளையில அவர் கத்துக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி. சரி, பரிசுத்த ஆவியானவர் எப்ப வருவாரு? அவரை நாம கூப்பிட்டு அவர் வருவாரு அப்படின்னு சொல்லி நாம லூக்கா நற்செய்தி பதினோராவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே நாம பார்க்கிறோம். அப்பா கிட்ட கேட்கிறோம், அப்பா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அவர் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பிடுவாரு. அப்போ அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இப்ப எங்க இருக்கிறாரு? நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்ம கூட அவர் இருந்தால் அவர் எப்ப நமக்கு டீச் பண்ணுவாரு, எப்ப அப்படின்னு சொன்னா அதற்கு இதுவே சிறந்த பதிலாகும். நீங்க அமைதியாக இருக்கிற வேளையில, இப்போ கலங்கிய குட்டையில, கல்லறியப்பட்ட ஒரு குட்டையில போய் நீங்க நின்னு பாருங்க, உங்க முகம் தெளிவா தெரியுமா அப்படின்னு? நிச்சயமா தெரியாது. அந்த தண்ணீர் அமைதிப்படுத்தப்படணும். அது போல உங்க மனசு குழம்பி போய் இருக்கிற வேளையில, நீங்க பதட்டமா இருக்கிற நேரத்துல உங்களால பரிசுத்த ஆவியானவரை உணர்ந்துக்க முடியாது. உங்க லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சவால்கள் வந்தாலும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்து, பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்க, என்னுடைய வாழ்க்கையின் சவால்களை கையாளுவதற்கான வழிமுறைகளை காண்பீங்க, கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. நிச்சயமாக அவர் கற்றுக் கொடுப்பார். என்ன, அவர் ஒரு சிறந்த ஆசான். இதை நீங்க ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆமென்.